அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று ஒரு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்று ஒரு ரூபாயாகவும் பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்து பத்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாயும். அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு ரூபாயாகவும் எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து தொன்னூற்று ஆறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று இருபது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து நூற்று பதினைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து நூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.